bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குரோதி வருடம் என்னை பொறுத்தவரை இங்கே நாளும் கோளும் நமக்கு செய்வதை போல, நம் கர்மாவை தீர்மானிப்பதை போல, நம் கர்மாவை திசை திருப்பது போல எதுவும் செய்வதில்லை. ஆண்டவனாக இருந்தாலும் கூட இந்த நாளும் கோளுக்கும் கட்டுப்பட்டவன் என்றெல்லாம் சொல்வார்கள். அவனால் விதிக்கப்பட்டது தானே, அவனுடைய இயக்கம் தானே நாளும் கோளும். அந்த வகையில் நம்முடைய பிறப்பும் இறப்பும் நாளும் கோளுக்கும் வசப்பட்டது தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பிறந்து விட்டது. அது மட்டும் கிடையாது, சித்திரை 1ஆம் தேதி 14/4/2024. அதாவது ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நல்லா கவனமாக கேளுங்க. நவகிரக நாயகன்னு சொல்லுவாங்க இவர். நவகிரகத்தினுடைய நாயகன், பிதுருகாரகன், பித்ருகாரகன், ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் வணங்கப்படும் சூரியன் தனது உச்சராசியான மேஷராசியில் பிரவேசிக்கின்ற, நுழைகின்ற, நகருகின்ற நாளையே தமிழ் புத்தாண்டுன்னு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, இந்த புத்தாண்டு இந்த புண்ணிய தினமாக கொண்டாடி வருகின்ற ஒரு காலம். காரணம் என்னன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு அற்புதம். சூரியனை மையமாக வைத்து நவ கிரகங்கள் அவன் தானேங்க, நவ கிரகங்களும் அவனை, அதனால சூரியன் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும். எத்தனை ஆபத்துகளும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்தாலும் கூட நம் வாழ்க்கையில தலைப்பாகைக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடும் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேட்டீங்கனாலே போதும். இந்த தமிழ் புத்தாண்டு கடந்த ஆண்டினுடைய கசப்புகளையும் எதிர்காலத்தின் பயமும் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வை நகர்த்துவதற்கு ஒரு உதவி. ஜோதிடம் சொல்லி கடந்து செல்வதை விட அதனுடைய நுணுக்கங்களை சொல்வதுதான் சொல்லி பிரசன்னம். கடகராசி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4, பூசம் ஆயில்யம். எவ்வாறு இருக்கும் இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு என்பதை பார்க்கலாம். அதுக்கு முன்னால என் தாய் பிரத்யங்கரா, என் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நிறைய மாற்றங்கள் வருமா வாழ்க்கையில? இழந்ததை திரும்ப பெறுவோமா? கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமா? பிறரிடம் கையேந்தாத ஒரு நிலை வருமா? தட்டு தடுமாறிய தொழில் தலை நிமிர்ந்து இருக்குமா என்றெல்லாம் எதிர்பார்க்கின்ற ஒரு நிலையில தான் இப்ப நீங்க இருக்கிறீங்க. அந்த வகையில பார்க்கும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அசுரகுருவாக இருந்தாலும் கூட சிறந்த சிவபக்தன். இல்லறத்தினுடைய கதாநாயகனே இவர் தான்.
கடகத்துல வந்து சுக்கிரனை வந்து அதிபதியா பெற்றிருப்பதெல்லாம் பாக்கியம் என்றே சொல்வேன். லாபாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதனால எல்லா வகையிலையும் ஒற்று. உங்க இது இந்த சித்திரை ஆண்டு ஒரு சிறப்பு என்னன்னா, உங்க அதிபதியை பொறுத்த வரைக்கும், உங்க களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அருமையான ஒரு காலங்க. இழந்ததை திரும்ப பெறுவதோடு குடும்பத்தில் நிலவி வந்த 1000 பிரச்சனை அலை கடலென வந்தாலும் கூட, அலை போல் அடித்தாலும் கூட, கணவன் மனைவிக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, பெற்ற தாய் பிள்ளைகளுக்குள்ள கூட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அத்தனையும் படிப்படியாக குறையும். இந்த இல்லறம் இனிமையா வரும். இது ஒண்ணு போதுங்க. நம்ம எவ்வளவுதான் பதவி வாங்கினாலும், பட்டம் வாங்கினாலும், ஊர் மெச்சி வாழ்ந்தாலும் இறுதியில தாயின் மடியில் தலைதானே, மனைவியினுடைய அன்பு தானே, பிள்ளையுடைய பாசம் தானே, பேரும் புகழும் தானே. அத்தனைக்கும் அதிபதி யாரு? சுக்கிரன். அதுவும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதியே சுக்கிரன், களத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாது, லாபாதிபதினு சொல்லுவாங்க. இந்த லாபாதிபதியாகிய களத்திரகாரனாகிய சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார் இந்த காலகட்டத்துல, இந்த நேரத்துல. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் வெற்றி. திருமணத்துல தடைபட்டு போன திருமணமா இருக்கலாம், அது காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம், தடைபட்டு போன படிப்பா இருக்கலாம், தடைபட்டு போன வெளிநாடு செல்வதற்கான ஒரு நிலையா இருக்கலாம், இல்லை ஒரு பதவி உயர்வா இருக்கலாம். எந்த தடைப்பட்ட காரியமும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன், இன்னும் சொல்ல போனா உங்க கடகராசியுடைய அதிபதி சுக்கிரன் தரப்போகின்றார். அருமையான ஒரு காலகட்டங்க. என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகங்களை சுக்கிரன் சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும். அந்த வகையில நீங்கள் பாக்கியசாலி தான். அது மட்டும் கிடையாதுங்க, எல்லா சூரியன், அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். பிதுர்காரகன் என்றும் ஆத்ம சரீரகாரகன் என்றும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன், நவ கிரகத்தினுடைய நாயகன் தலைவன் சூரியனை பொறுத்த வரைக்கும் 9ல் அமர்ந்திருப்பதனால கொஞ்சம் தந்தையினுடைய தாய் அவங்களுடைய ஆரோக்கியம், உங்க உடலுடைய ஆரோக்கியத்தில் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். தந்தையின் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். தந்தை மூலமாக வரக்கூடிய சொத்துல சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா இருக்க, முடிந்தவரை அனுசரித்து போங்கள். ஏன்னா ரத்த உறவு அல்லவா, அவருடைய பிரதிபலிப்பு தானே நீங்க. ஆக தந்தை வழியில சில பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சில நம்ம என்னங்க போகும்போது கொண்டு போக போறோம். தாயும் தந்தையும் விட்டா நமக்கு வேற யார் இருக்காங்க? அனுசரித்து சென்று விடுங்க. குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் தந்தை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனா சூரியனும் புதனும் வலுவான நிலையில இருக்கிறார்கள். இந்த ரெண்டு கிரகங்கள் வலுவா இருக்கிறதுனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. மனோதைரியம், இந்த மனோதைரியத்தை தரக்கூடியவன் பிதுர்காரகனாகிய சூரியன். அந்த வகையில பார்க்கும்போது இதுவரை தயங்கி நின்ற தொழில் நல்ல முறையில் நடக்கும். மதில் மேல் பூனையாக இருந்த தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் ஒரு நிம்மதியான வடம் போலாமா இடம் போலாமா என்ற குழப்ப நிலை மாறி தெளிவான முடிவை எடுக்கின்ற ஒரு நிலையை உங்களுக்கு சூரியனும் புதனும் தருவார்கள். குறிப்பா சொல்ல போனா இந்த புத்தாண்டு ராசிக்கு விரயஸ்தானமான 12லே பிறக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த புத்தாண்டு ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் வீட்டில பிறக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நான் முன்னனே சொன்னேன் இல்லையா, மருத்துவம் சார்ந்தது, தவறான மனிதர்களுடைய தொடர்புனால தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருவது, அதன் காரணமாக விரைய செலவு வருவதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருக்கணும். கொஞ்சம் கவனமா இருந்தா போதுமே. இந்த இடத்துல இப்படி போகாதீங்க, இந்த இடத்துல பள்ளமா இருக்கு, இந்த நெருப்பு சுடும், இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அதுதானே அந்த ஒரு குரு. அந்த நிலையில பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருப்பீர்களானால் தேவையற்ற சங்கடங்களையும் அவப்பெயர்களையும் பழிச்சொல்லிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். சொந்த விஷயங்களை எந்த காரணமா இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்தரங்களையும் சரி, சொந்த விஷயங்களையும் சரி, எந்த காரணத்தை கொட்டும் உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி, கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் பகிர்ந்து விடாதீர்கள். கடுமையான பாதிப்புகளை மன உளைச்சலை தந்துவிடும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால அவ்வளவு எளிதில் ஏமாந்து விடாதீர்கள். நயவஞ்சகம் போன்ற மனிதர்கள் நம்மை சுற்றி நடமாடுகின்றார்கள். நம்முடைய உயர்வை எந்த விதத்திலெல்லாம் பாதிப்பு தர நினைப்பவர்களாக இருப்பதனால பகைவர்கள் பக்கத்துல இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்ளுங்கள், கவலைப்பட வேண்டாம். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு துணை இருப்பதனால பகைவரையெல்லாம் உங்களை நெருங்க விடாமல் செய்து விடுவார். குறிப்பா சொல்ல போனா இந்த புத்தாண்டு முழுவதும் அஷ்டமத்து சனி தொடர்வதனால கொஞ்சம் மனதுல சங்கடங்கள் இருந்தாலும் நிம்மதியின்மை இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் குருவுடைய பெயர்ச்சி. இந்த 1ஆம் தேதி ஒரு 10 நாள் தாங்க, ஒரு 5 நாள் தான் கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் கவனமாக இருந்துட்டீங்கனாலே போதும். என்னை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானகாரன் என்று சொன்னாலும் கூட பல நற்செயல்களை வழங்குவதற்கு காத்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் தொழில வாழ்க்கையில ஒரு விரக்தியான மனநிலை இருந்தாலும் அதுல மாறி மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை தரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரத்தக்காரர்கள் என்று சொல்வார்கள், பூமிகாரர்கள் என்று சொல்வார்கள். இடது சம்பந்தமா வீடு சம்பந்தமான இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது மாறி வீடு ஒரு புதிய வீடோ ஒரு புதிய மனையோ வாங்குவதற்கோ தடைப்பட்டு போன அந்த மனை கட்டுவதற்கான சூழ்நிலை மாறி கட்டி முடிப்பதற்கான ஒரு சூழ்நிலை வரும். ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக அமைவதற்கான ஒரு சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். 11ஆம் இடம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிகள்ல 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகிறார். அதனாலதான் நான் சொன்னேங்க 1ஆம் தேதி மே மாசம் 1ஆம் தேதி கொஞ்சம் அது வரைக்கும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிங்க. காரணம் என்னன்னா குரு பயிற்சினால 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகின்ற ஒரு அருமையான ஒரு ஸ்தானம். குரு லாபஸ்தானத்துக்கு வருவது கடகராசிக்கு படமும் நழுவி பாலில் விழுந்த கதை தான். எத்தனை தோல்விகள், எத்தனை ஏமாற்றங்கள், சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் படாது பாடுபட்டீர்கள் தொழில வாழ்க்கையில. வாழ்க்கை காப்பாற்றுகின்ற சக்திக்கு தலைவனே குரு தானே. அந்த பிரகஸ்பதி குரு பகவானும் அசுர குருவாகிய கலத்தகரன் சுக்கிரன் 1க்கு 2 குரு பகவான் உங்களை பொறுத்தவரை இந்த வருடம் முழுவதும், இந்த குரோதி வருடம் முழுவதும் உங்க வாழ்க்கையை நகர்த்தி செல்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. 11 குரு பெயர்ச்சினால 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகின்றார். இதனால வாழ்க்கையில சுபம், குடும்பத்துல ஒரு நல்ல திருமணம், ஒரு மழலை செல்வம், குடும்பத்துல நிம்மதி, பொன்பொருள் சேர்க்கை அத்தனையும் மொத்தமாக கிடைக்கும். அதே நேரத்துல என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். காரணம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி தன் சொந்த வீடான கும்பத்திலே சஞ்சரிப்பது ஒரு விதத்துல யோகம் என்றே நான் சொல்லுவேன். அதாவது இந்த யோகத்தை எப்படி அடையலாம்? அதாவது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி தன் சொந்த வீடான கும்பத்திலே சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகம்தான். ஆனா அதே நேரத்துல அவருடைய பார்வை உங்கள் மீது இருக்கின்றது. மனசு உடம்பு ரெண்டையும் தவறான சேர்க்கை இல்லாமல், தவறான மனிதர்களோடு தொடர்பு இல்லாமல் இருந்து விட்டாலே உங்களுக்கு யோக பலனை தந்து விடுவார். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் சனி சேர்க்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த ரெண்டு கிரகங்களும் சேர்க்கையும் இந்த காலகட்டத்துல நடைபெறுவதனால அரசு சார்ந்த விஷயத்துல அவசரப்படாதீங்க. அரசு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமா இருங்க. வீண் பழிபாவங்களுக்கு ஆள்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனியும் செவ்வாயும் சேர்க்கை ரொம்ப கவனமா இருக்கணும்னு தான் உங்களுக்கு சொல்லுது. தொழிலில் இருந்து வந்த குறுக்கீடுகளை அகலுகின்ற சூழ்நிலையை குரு பகவான் பார்த்துக் கொள்வார். என்னை பொறுத்தவரை சித்திரை 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024, அதாவது விரயஸ்தானத்துல குரு. எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கு. ஏன்னா பொறுத்தவரை விரய செலவுன்னா அதை சுப செலவா மாத்திக்கலாம். விரய செலவு எப்படியெல்லாம் வரும்? மருத்துவம் சார்ந்து வரும், தவறான பழக்க வழக்கத்தினால விரைய வரும், தீரா பழியினால வரும். அதையெல்லாம் மாற்றிக்கொள்வது எளிது. அந்த மாற்றுகின்ற தன்மையை களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் உங்களுக்கு தருவதனால பயப்படவே வேண்டாம். திரும்பவும் சொல்லிக் கொள்கிறேன், கொஞ்சம் கவனமாக உங்க மனசை திசை திருப்பக்கூடிய சூழ்நிலையில சந்திரன் அமைவதால், காரணம் சந்திரன் மனோகாரகன், மனதை திசை திருப்புகின்ற சூழ்நிலையில் ரெண்டு விதமா திசை திருப்பிடுவார். தவறான பாதையை நோக்கி, அதீத ஆசையை நோக்கி திருப்பி விடுவார். கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை 12 ராசி 22 நட்சத்திரத்துல கடகராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மே மாதம் 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் திருப்பத்தையும் தருவார். சொன்ன சொல்லை காப்பாற்றுதல், மற்றும் மட்டுமல்ல செல்லும் இடங்களில் சிறப்பு, தீராத பழிபாவங்களை இந்த காப்பாற்றுகின்ற ஒரு நிலை, இப்போ பிறரும் மதித்து போடுகின்ற ஒரு நிலை, பொன்பொருள் சேர்க்கை அத்தனையும் மொத்தமாக தருவார். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் என்னுடைய ஆலயம். அந்த ஆலயத்துல முதலில் உலகில் முதல் முதலாக குரு நம்ம எல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தியை தான் வழிபாடு செய்து வந்தோம். தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கூட பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுரு, அவர் தேவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, தட்சிணாமூர்த்தியும் குரு. அந்த பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம், அந்த ஆலய கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நீங்க அனைவரும் வந்து கலந்து கொண்டு குரு பகவானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த குருவை பிரார்த்திக்கிறேன்.